பாப்பாவுக்கு லஞ்சுக்கு தான் இப்போ தயார் பண்ண போகிறோம். மத்தியானம் ஈஸியாக டூ மினிட்ல செய்கிற மாதிரி ஃபுட்டை தான் சொல்ல போகிறேன். ஒரு கடாயி இல்லைன்னா நீங்கள் தோசை தவா கூட எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து நெய் விட்டுக்கோங்க. சீரகம் வந்து ஒரு பிஞ்ச் அளவு போட்டுக்கோங்க, பாப்பா அளவுக்கு செய்கிறதுனால. ஒரு நாலு முழு மிளகாவே போட்டுக்கோங்க. பாப்பா வந்து ரொம்ப காரம் சாப்பிட மாட்டாங்க, அதனால அது போதும். முட்டையை வந்து உடச்சி ஊற்றிக்கோங்க. முட்டையை சாப்பிட்றோம், முட்டை நம்ம சேர்க்கறனால இஞ்சி பூண்டுலாம் சேர்க்கக்கூடாது. ஏன்னா பாப்பா வந்து சாப்பிட மாட்டாங்க, காரமாக இருக்கணும். பெப்பர் காரமே போதும். முட்டை நீங்கள் கடாயில் போடும்போது எப்போவுமே சிம்மில் வந்து அடுப்பை வச்சுக்கோங்க. முட்டை கொஞ்சம் கருகுனா கூட நல்லா இருக்காது, டேஸ்ட்டே இருக்காது. அதனால் நம்ம ஆல்ரெடி நம்ம வந்து நமக்காக செஞ்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா சாப்பாடு, அதில் வந்து ரெண்டு ஸ்பூனில் போட்டாவே போதும் பாப்பாவுக்கு அந்த அளவு வயிறு ஃபுல்லாகிடும். சாப்பாட்டில் உப்பு போடாமல் வடிப்பேன், அதனால நீங்கள் உப்பு போட்டால் போட தேவை அவசியம் கிடையாது. ஒரு கொஞ்சமாக உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா சூடாக இருக்கும் போதே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரெண்டும் வந்து லைட்டாக வந்து முட்டை ஊற்றின உடனே ரைஸை போட ஆரம்பிச்சிருங்க. அப்போ தான் வந்து நல்லா மிக்ஸ் ஆகும், சாப்பாடோட நல்லா கலக்கும். கொஞ்சம் வந்து நெய் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க. பாப்பா கொடுங்க, நல்லா ஹெல்த்தியாகவும் குயிக்காகவும் செய்ய முடியும். சீக்கிரமாகவும் இதை வந்து நம்ம செஞ்சிடலாம் பாப்பா ஃபுட்டு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Saro Storyக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. More videos every week.